தமிழ் வெற்றி கழக கான்ஃபரன்ஸுக்கும் டெல்லிக்கும் ஒரு சம்பந்தம் உண்டுங்க.
எப்படி?
நவம்பர் சிக்ஸ்த் அன்னைக்கு இதே வெற்றி கழகத்தினுடைய தலைமைச் செயலகத்திலிருந்து தீர்மானத்தை எடுத்துக்கொண்டு டெல்லிக்கு வந்து தேர்தல் ஆணையத்திடம் விஜய் என்பவர் ரஜினிகாந்த் அல்ல, கமலஹாசன் அல்ல என்பதை நிரூபித்து விட்டார். சரணாகதி அடையில போய் திமுக அண்ணா அறிவாலயத்தில் டொப்புன்னு விழல அவர். அவர்கள் தேர்தல் நெருங்க நெருங்க சில பிரச்சனைகளை எல்லாம் எதிர்பார்க்கும் பொழுது கண்டிப்பாக மத்திய அரசு கையில வச்சுக்கணுமா, மாநில அரசு தான் எதிர்க்காக இருக்கே. இப்ப பாருங்க, சுப்ரீம் கோர்ட் வந்ததுனால தான் அவருக்கு மூச்சு விட முடிஞ்சது விஜயால. இல்லாம எவ்வளவு அமுக்கு பார்த்தாங்க திமுக காரங்க.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக காங்கிரஸ் கூட்டணியில என்ன நடந்துருச்சு, அதனாலதான் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ராகுல் காந்தி அவர்களை சகோதரர் அப்படின்னு அட்ரஸ் பண்றாரு. என்ன நடந்திருக்கு இங்க?
அவர் ராகுல் காந்தி பேசினதுனால வந்த வம்பு தான். அவரும் இன்னொரு சகோதரர்கிட்ட பேசினிருக்காரு இல்ல விஜயோட.
ம்.
எல்லாம் வர வர திமுக என்ன நினைக்குதுங்கன்னா கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியை தனியா விட்டுடணும். பாஜகவோட இன்னும் எடப்பாடி பழனிசாமியும் பாஜகவும் சேர்ந்ததுனால தமிழகத்தில் எங்க கூட்டணி தான் அதிகம் அதிகம் சொல்றாரு. கடைசியில் வயிற்றில் போட பார்த்து பார்த்து திமுக. இப்ப எல்லாரையும் வா வா வாங்குறாரு, ஒரு பேராசை பிடிச்சிட்டு மு க ஸ்டாலின். இப்ப ஓபிஎஸ் வந்துட்டாருன்னு வச்சுங்க, பேச்சுக்கு சொல்றேன், செங்கோட்டையன் வந்துட்டாருன்னா அசல் திமுக காரர் எங்க இருக்காங்க சார் உங்ககிட்ட? தேர்தல் அறிவிப்பதற்கு முன்னதாக பல திமுக கட்சிகள் கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகத்துடன் கைகோர்க்க வேண்டிய நிலைமை வரும், காங்கிரஸ் உள்பட.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு delhi rajagopalan அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
நமஸ்காரம் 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 கோபிநாத்.
ஆஹ் இங்க தவெகவை மையப்படுத்தி பார்க்கும் பொழுது இப்போ இந்த கரூர் இன்சிடென்ட்க்கு வந்து மக்களை மகாபலிபுரத்துல அங்க சந்திச்சதன் அடிப்படையில வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்க பார்க்க முடியுது. ஏன்னா அதற்கு அடுத்த நாள் தான் அடுத்த பிரச்சனையாக வேறு சில பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணுன்ற வகையில விவசாயிகள் பிரச்சனையை அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. இப்ப அடுத்து நவம்பர் பிப்த் வந்து ஒரு சிறப்பு பொதுக்குழு அப்படிங்கிறதெல்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய புது டீம்லாம் ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இப்ப தவெக மீண்டும் அடுத்த ஒரு பயணத்திற்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஒரு மீண்டும் ஒரு புத்துணர்ச்சியோட ஸ்டார்ட் ஆயிருக்கிறாங்கன்னு பார்க்கிறதா, எப்படி பார்க்கிறது இது?
கண்டிப்பாக விஜய் அவர்கள் மெல்ல மெல்ல மிகவும் நிதானத்துடன் அணுகுகிறார் இந்த பிரச்சனையை.
ம்
இன்னொன்னு சொல்றேன், இந்த டிசம்பர் இது நவம்பர் பிப்த் தமிழ் வெற்றி கழக கான்ஃபரன்ஸுக்கும் டெல்லிக்கும் ஒரு சம்பந்தம் உண்டுங்க.
எப்படி?
நவம்பர் சிக்ஸ்த் அன்னைக்கு இதே வெற்றி கழகத்தினுடைய தலைமைச் செயலகத்திலிருந்து தீர்மானத்தை எடுத்துக்கொண்டு டெல்லிக்கு வந்து தேர்தல் ஆணையத்திடம் எங்களுக்கு மூன்று விதமான தேர்தல் சின்னம் வேண்டும், அதில் நாங்கள் ஒன்றை தயாரித்துக் கொள்ளப் போகிறோம் என்று எழுதி தரப்போறாங்க. அதுக்காக தான் அந்த எக்ஸிக்யூட்டிவ் மீட்டிங்.
ம்
அதுக்கு அந்த எக்ஸிக்யூட்டிவ் மீட்டிங்ல ஒரு ரெசல்யூஷன் போட்டாகணும் நீங்க. இது வந்து ரிஜிஸ்டர்ட் பார்ட்டி, இது it's not recognised party. இந்த ரிஜிஸ்டர்ட் பார்ட்டிக்கு சில வறுமுறைகள் இருக்கின்றன. எல்லாத்துக்கும் சேர்த்துட்டு ஒரு ஒரு சின்னம் கொடுக்க மாட்டாங்க எல்லா two hundred and thirty four சீட்ஸுக்கு. ஆனா ஸ்பெஷல் ரெக்வஸ்ட் போட்டு நாங்க வந்து இப்பதான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். எங்களுடைய கட்சியினுடைய செயற்குழுவினுடைய திட்டம் நாங்கள் cricket bat, auto rickshaw, bus என்ற மூன்று தேர்தல் சின்னங்கள் எங்களுக்கு வேண்டும். இதில் தேர்தல் கமிஷன் ஏதாவது ஒண்ணு கொடுத்தா எடுத்துக்க தயார் என்று அவர்கள் எழுதி தரப்போறாங்க. அதுக்காக தான் வச்சிருக்காங்க அஞ்சாம் தேதி மீட்டிங் ஒண்ணு.
ம்
ரெண்டாவது, இது வந்து மெல்ல மெல்ல அணுகுகிறார். விஜய் என்பவர் ரஜினிகாந்த் அல்ல, கமலஹாசன் அல்ல என்பதை நிரூபித்து விட்டார். சரணாகதி அடையில போய் திமுக அண்ணா அறிவாலயத்தில் டொப்புரு விழல அவர். அந்த அந்த பழைய ஸ்டைல் வந்துடும். பத்து ரூபா பாலாஜி பாடுவாரு, மிஸ்டர் ஸ்டாலின் அவர்களே பேசுவாரு, ஸ்டார் சொல்லுவாரு, எல்லாம் இருக்கு. எல்லாம் வெயிட் பண்ணி பாருங்க.
ஓகே
எந்த அவங்க எதுக்கு மெயின்டைன் பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்றம் ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜருக்கு ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் என்னென்ன எஸ்ஓபி வேண்டும் என்பதை நிர்ணயிக்க இருக்கிறார்கள். அதுக்கு வேண்டுமென்று காலதாமதம் செய்யக்கூடிய தமிழக போலீசார் மீது டிவிகே ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிருக்காங்க அஃபிடவிட் சென்னை ஹைகோர்ட்ல. சென்னை ஹைகோர்ட் வந்து பத்து நாளுக்குள்ள டிஜிபிக்கு டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்க இது ஒன் டூ த்ரீ ஃபோர் பண்ணி இல்லைன்னா நாங்களே சொல்றோம்னு சொல்லியிருக்காரு அந்த ஜட்ஜு. நாங்க வந்து முப்பது கண்டிஷன் போடுவோம்னு சொல்லிட்டு அந்த கண்டிஷன் வந்தப்புறம் விஜய் வெளில இறங்குவார் பாருங்க.
ஓகே ஓகே
நவம்பர் பதினஞ்சாம் தேதியிலிருந்து வெளில இறங்கிடுவாருங்க.
ஓ நவம்பர் பிப்டீன்த்ல இருந்து. Okay okay ஆ
அதுக்குள்ளே உங்களுக்கு தேர்தல் சின்னத்துடைய இண்டிகேஷன் கிடைச்சிரும். ஏன்னா நீங்க அப்ளை பண்ணதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாள் தேவை தேர்தல் சின்னம் வரத்துக்கு உங்க கையில. உங்க எமர்ஜென்சி போட்டு கேட்டு ரெக்வஸ்ட் பண்ணி சீக்கிரம் கொடுத்தாங்கன்னா அது வேற எந்த ஒரு கட்சி அந்த சின்னம் இல்லாத இருந்ததுன்னா கொடுத்துருவாங்க. இவங்க அப்ளிகேஷன் வந்த அப்புறம் எலெக்ஷன் கமிஷன் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் எடுப்பாங்க. ஏன்னா அந்த மூன்று சிம்பிளையும் நீங்க ஃப்ரீஸ் பண்ணி ஆகணும், வேற யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அதுக்கு ஒரு ஆர்டர் போடணும். இவங்க சப்போஸ் சொல்லிட்டாங்கன்னா எனக்கு கிரிக்கெட் பேட் தான் வேணும்னு சொன்னான்னு நான் ஒரு கேள்விப்படுற விசில் இது இந்த விசில், இந்த பஸ் கண்டக்டர் விசில் இருக்கு பாருங்க, அது கூட அது அப்ளை பண்ணியிருக்காங்க கேள்விப்படுறேன் நான். ஸோ அது ஒரு ரெண்டு மூணு பேர் கொடுத்துருக்காங்க.
ஓகே
அதனால கொடுக்காத இருக்க சிம்பிள் அதெல்லாம் லிஸ்ட்டை பார்த்து தான் பண்ணுவாங்க. Therefore it will take time. அதுக்குள்ள இந்த எஸ்ஓபி வந்துடும், எலெக்ஷன் கமிஷன் சிம்பிள் வந்துடும். விஜய் கட்சி தமிழ் வெற்றி கழகம் முழு மூச்சுடன் நவம்பர் பதினைந்திலிருந்து பிப்ரவரி பதினைந்துக்குள்ள முடிஞ்சிடும். நான் எலெக்ஷன் கமிஷன்ல கேள்விப்படுறது என்னன்னு கேட்டீங்கன்னா, பிப்ரவரி பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் அன்று நிருபர் கூட்டம் வைத்து தமிழக சட்டமன்றத்தினுடைய two phase election dates announce பண்ண போறாங்கன்னு நான் கேள்விப்படுறேங்க. ஏன்னா எஸ்ஐஆர் வந்து பிப்ரவரி செவன்த் மட்டும் இருக்குங்க.
ஓகே
அது முடிஞ்சிட்ட அப்புறம் எலக்ட்ரல் ரிவிஷன் இருக்குதுங்க. அதெல்லாம் முடிஞ்சிட்ட அப்புறம் தேர்தல் கமிஷன் தயாரா இருக்காங்க. பழைய டேட்டில் தான் மேல கீழே இருக்கும். அதோட சரி.
ஓகே இதுல கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இப்ப அதிமுகவோடு பேச்சுவார்த்தை நடக்கிறது அப்படின்லாம் பேசப்பட்டு இருந்துச்சு. திடீர்னு இப்போ தவெக தரப்புல இருந்து நிர்மல்குமார் சொ சொல்றாரு அதிமுகவுடன்லாம் கூட்டணி இல்லை அப்படின்னு சொன்னதன் மூலமாக மறுபடியும் அதிமுக கூட போய் சேர போறது இல்லைன்றதை உறுதிப்படுத்திருக்கிறாங்கன்னு பார்க்கப்படுதுல. கூட்டணியை மையப்படுத்தி பார்க்கும்போது தவெக என்ன கால்குலேஷன் போட்டுட்டு இருக்கு?
இதுக்கு நடுவில் நேற்று நியூஸ் எயிட்டீன் என்று சொல்லக்கூடிய இந்தி சேனலுக்கு ராகுல் ஜோஷி என்று சொல்லக்கூடிய பத்திரிகை ஆசிரியருக்கு பாட்னாவில்
அமித்ஷா அவர்களும் பேட்டி கொடுத்திருக்கிறார். அது
அவர்கள் இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அதுல சொல்லியிருக்காரு, நான் வந்து எடப்பாடி பழனிசாமியுடனும் ஜி கே வாசனுடனும் பேசுவோம், அன்புமணி ராமதாசுடன் பேசுவோம், அவர்களுடைய கருத்து என்ன என்பதை கேட்போம், நாங்கெல்லாம் ஒரு வேண்டுகோள் விடுப்போம் மிஸ்டர் விஜய் அவர்களுக்கு, தங்களுடைய நிலைப்பாட்டை ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் வச்சுட்டு வாங்க, ஒரு மீட்டிங் பாயிண்ட்ல வச்சுக்கலாமேன்னு சொல்லி அமித்ஷா நிச்சயம் ட்ரை பண்ணுவாருங்க. ஏன்னா they want to rope in Vijay. Nirmal Kumar சொல்வது கண்டிப்பாக சரியான விஷயம். ஆனால் அவர்கள் தேர்தல் நெருங்க நெருங்க சில பிரச்சனைகள் எல்லாம் எதிர்பார்க்கும் பொழுது கண்டிப்பாக மத்திய அரசு கையில வச்சுக்கணுமா, மாநில அரசு தான் எதிர்க்காக இருக்கே. இப்ப பாருங்க, சுப்ரீம் கோர்ட் வந்ததுனால தான் அவருக்கு மூச்சு விட முடிஞ்சது விஜயால. இல்லாம எவ்வளவு அமுக்கு பார்த்தாங்க திமுக காரங்க, கொஞ்சமா நஞ்சமா கஷ்டப்படுத்தினாங்க. எத்தனை கஷ்டம், நாலு பக்கத்துல இருந்து கஷ்டம். போதா வரைக்கும் விஜய் அவர்களுக்கு ஒரு நூறு இருநூறு கோடி ரூபாய் வேஸ்ட் சொல்ல முடியாது, அதெல்லாம் செலவழிக்க வேண்டிய நிர்பந்தம் வந்ததுங்களே. இப்போ விஜய் வந்து நாற்பத்தோரு குடும்பத்திற்கு ஒரு trust, Karur victim trust, Tamil Vetri Kazhagam என்று போட்டு அதுல விஜய் தான் அதுக்கு தலைவர். அங்க இருக்கக்கூடிய நாற்பத்தி ஓரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரதிநிதிகளை வைத்து மாதத்திற்கு இருபதாயிரம் முப்பதாயிரம் வட்டி வர அளவுக்கு இருநூறு கோடி ரூபாய் அவர் வந்து இன்வெஸ்ட் பண்ண போறாரு. இதெல்லாம் விஜய் கையில இருக்குது. இதெல்லாம் திமுக ஒண்ணும் நிராகரிக்க முடியாது.
ம்
அதெல்லாம் தான் பேசுறாரு Vijay. Vijay is a serious politician ஆயிட்டு வந்து வந்திருக்காரு. அவருக்கு இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு இலக்காக இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே ஒரு பெரிய செட்பேக் வந்ததுனால கண்டிப்பாக அவர் ஒரு குடை கீழ் தான் நிழல காயணுமே தவிர வெயில்ல போக முடியாது அவரால். இப்போ இனிமேல் ஒரு கொடை வேணும் அவர் கையில பிடிச்சிக்கிறதுக்கு. அந்த கொடை வந்து எடப்பாடி பழனிசாமியா இருக்கலாம், அமித்ஷாவா இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம்.
ம்
அந்த கொடைன்னு வந்துச்சுன்னு வச்சுங்க, திமுக பிச்சுன்னு போவுங்க, தோத்து போடும்.
ம்
திமுக முப்பது சீட்டு நாற்பது இருபது சீட்டு கூட வராது.
இல்ல இதுல
தமிழ் வெற்றி கழகம், பிஜேபி, அதிமுக, தமாக, பாமக, தேமுதிக இந்த ஆறு கட்சி வந்ததுன்னு வச்சுங்க, திமுகவுக்கு அந்த பிச்சுன்னு போடுங்க.
ஆ
அந்த மாதிரி ஒரு தோல்வி திமுக வரும். அந்த தோல்வி வந்து திமுக திருப்பி ரெண்டு அஞ்சு அஞ்சு சீட்டு ஆறு சீட்டு வந்து நிற்கும். இருபது அமைச்சர்கள் தோத்து போடுவாங்க, பார்த்துனாங்க. ஒருத்தரும் ஜெயிக்க முடியாத மாதிரி நிலைமை வந்துடும்.
ஓகே.
தமிழகத்தில் செய்தி நான் ஒன்னே ஒண்ணு கேட்கறேங்க கோபி, சிம்பிள் பாயிண்ட். இந்த விஜயினுடைய உருவத்திற்கு பிறகு, கரூருக்கு பிறகு ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் இருநூறு சீட்டு நாங்க வெறுப்போம் வின் பண்ணுவோம்னு சொல்லலை? ஏன் சொல்லுங்க சொல்லுங்க பாப்போம். முதல்ல இருநூறு இருநூறு
இல்ல ஆக்சுவலி இந்த கரூர் கரூர் இன்சிடென்ட்டுக்கு முன்னாடியும் கூட ஒரு பர்டிகுலர் டைம்ல இருந்து அவங்க சொல்லாம தானே இருந்தாங்க. அது கரூருக்கு அப்புறம் தான் சொல்லாம இருக்காங்கன்னு எப்படி சொல்ல முடியும்?
ஆமா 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 கரூருக்கு வந்து இன்டென்சிஃபை ஆயிடுச்சு. கரூருக்கு முன்னாடி விஜய் வந்தவொடனே சொல்ல நிறுத்திட்டாங்க. காரணம், அப்ப காங்கிரஸ்காரங்க கதவை திறந்து வச்சுட்டாங்க, ஜன்னலை. விஜய் பக்கம் வரட்டும் வரட்டும் கா காத்தடிக்குது, இப்ப கதவே திறந்து வச்சுட்டாங்க காங்கிரஸ்காரங்க. நீங்க அதிமுக பத்தி பேசுறாரு மு க ஸ்டாலின், தன்னுடைய காங்கிரஸ் கட்சிக்காரன் அண்ணன் கூப்பிடுறாராம் ராகுல் காந்தி மு க ஸ்டாலின், இவர் சின்ன தம்பின்னு கூப்பிடுறாராம்.
ம்.
அதெல்லாம் ஒரு காலம்.
என்ன என்ன ந- தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக காங்கிரஸ் கூட்டணியில என்ன நடந்துருச்சு?
நீங்க
அதனாலதான் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ராகுல் காந்தி அவர்களை சகோதரர் அப்படின்னு அட்ரஸ் பண்றாரு. என்ன நடந்திருக்கு இங்க?
அவர் ராகுல் காந்தி பேசினதுனால வந்த வம்பு தான். அவரும் இன்னொரு சகோதரர்கிட்ட பேசியிருக்காரு இல்ல விஜயோட.
ம்.
விஜய் ஒரு சகோதரர் தானே, அவர் என்ன எனிமியா? பாகிஸ்தான்காரரா அவர்? இல்லையே, அவரும் ஒரு சகோதரர்.
ம்.
நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி காங்கிரஸுக்கு சகோதரர் ஆகலாம். அரசியல் எது ஒன்னா நடக்கலாம். இன்று சீமானும் வைகோவும் பேசின அப்புறம் வைகோ வந்து சீமானுக்கு ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்களே, யாரு கண்டாங்க?
ம்.
ஒரே கார்ல ரெண்டு பேரும் என்னமோ ட்ரம்ப்பும் நரேந்திர மோடியும் புட்டினும் போன மாதிரி நம்ம செங்கோட்டையனும் ஓ பன்னீர்செல்வம் டிடி போனது பெருசு பண்றாங்களே. என்ன அமித்ஷா பேசினதை பேலன்ஸ் பண்ணணும்னு தான் கவர் பண்றாங்க அத்தை. இல்லாமல் அது விவாத பொருளா பொருளாகிவிடும்.
இல்ல நீங்க சொல்ற மாதிரி நீங்க சொல்ற மாதிரி இந்த ப- சேராத புள்ளிகள் எல்லாம் இப்ப சேர்ந்த மாதிரி ஒரு தோற்றம் உருவாயிருக்கு தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும்.
அமித்ஷா சொன்னது
ஆஹ் அப்போ இது என்ன மாதிரியான ஒரு பெ- ஒரு கூட்டணி இருக்கு அமைய போகுதுன்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கோ, சஸ்பென்ஸாவே இருக்கு.
செல்லா காசாகும், செல்லா காசாகும். பழைய காலத்துல டம்படி ஒண்ணு இருந்தது பாருங்க, ஓட்ட காலசு, அந்த மாதிரி டம்படி ஆயிடும். அது ஒண்ணுமே இருக்காது.
ம்.
எல்லாம் கட்சியில திமுக போய் சரண் அடைஞ்சிருவாங்க. எல்லாம் வர வர திமுக என்ன நினைக்குதுங்கன்னா கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியை தனியா விட்டுடணும். பாஜகவோட இன்னும் எடப்பாடி பழனிசாமியும் பாஜகவும் சேர்ந்ததுனால தமிழகத்தில் எங்க கூட்டணி தான் அதிகம் அதிகம் சொல்றாரு. கடைசியில் வயிற்றில் போட பார்த்து பார்த்து திமுகவுக்கு ஒண்ணு இல்லாத ஆயிடும் பாருங்க.
ம். ஓகே. சோ இதுல கூட்டணிகள் எப்படி அமைய போறது அப்படின்றது வந்து கொஞ்சம் இன்னமும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாத மாதிரியே தான் இருக்கு. எல்லாம் ஜனவரி போனாதான்
இன்று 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 நாம் இருவரும் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய முப்பதாம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டு மணிக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மு க ஸ்டாலினை பற்றியும் ரேவந்த் ரெட்டியை பற்றியும் சித்தராமையா பற்றியும் சாப்ரா என்று சொல்லக்கூடிய பீகார் தேர்தல் களத்தில் பேசும் பொழுது எதற்காக தேஜஸ்வி யாதவும் ராகுல் காந்தியும் பானிபூரி விற்கிறவன் பீகாரி அப்படின்னு சொல்றவனை கூட்டு வந்து இங்கே நீ பீகார்ல கொண்டு வந்து பேச வைக்கிறியா, அவங்களாம் இந்திக்கு விரோதம்காரங்க, சனாதனத்துக்கு விரோதம் என்றெல்லாம் பேசியிருக்கார். அதுக்கு மு க ஸ்டாலின் பதில் சொல்ல போறாங்க. அது தமிழக ஊடகங்கள் விவாதிக்க மாட்ட.
திருப்பி திருப்பி நம்ம ரெண்டு பேரும் தானே விவாதிக்க போறோம். தமிழக ஊடகங்கள்லாம் இந்த திமுகவுக்கு ஒரு ஒரு பஜனை மண்டலி இருக்குது பாருங்க தமிழ்நாட்டுல, அந்த ஊடகங்கள்லாம் அதை பத்தி பேசி திருப்பி திருப்பி எடப்பாடி பழனிசாமி பாஜக செங்கோட்டையன் செங்கோட்டையன் யாருங்க இது? அவங்க தனியா விட்டாங்க, ஒண்ணுமே இல்லையே. பத்து தான் டைம் கொடுத்தாரு, அவரே எங்க கீழே சரணாகதி அடைகிறாரு ஓபிஎஸ் கிட்டக்க.
ம்.
அந்த ஓபிஎஸ் நேற்று திமுக தான் வெல்லுன்னு சொல்றாரு. மு க ஸ்டாலின் மூன்று முறை பார்த்திருக்காங்கல்ல. என்னங்க நடக்குது தமிழ்நாட்டுல? இருநூத்தி முப்பத்தி நாலு சீட்ல எல்லாம் கொடுத்து கட்சியில திமுக என்ன ஒரு நூறு சீட் தான் கண்டெஸ்ட் பண்ண போறாங்களா? எத்தனை சீட் பண்ண போறாங்க? இப்ப எல்லாரையும் வா வா வாங்குறாரு ஒரு பேராசை பிடிச்சிட்டு மு க ஸ்டாலின். இப்ப ஓபிஎஸ் வந்துட்டாருன்னு வச்சுங்க, பேச்சுக்கு சொல்றேன், செங்கோட்டையன் வந்துட்டாருன்னா அசல் திமுக காரர் எங்க இருக்காங்க சார் உங்ககிட்ட? ரியல் திமுக, ஒரிஜினல் திமுக காரர் எங்க இருக்காங்க உங்ககிட்ட? எல்லாமே நக்கலி தானே வருதுங்க, ஃபேக்கு தானே வருதுங்க, எல்லாம் வேற கட்சியில இருந்து தானே வருதுங்க. இப்ப இப்ப நீங்க போய் பாஜக சொல்றீங்க சலவை மிஷின் வாஷிங் மிஷின், உங்களுக்கு என்ன வாஷிங் மிஷின் என்ன? உங்க திமுக அண்ணா அறிவாலய வாஷிங் மிஷின் நோட்டீஸ் போட்டு போட்டுருக்காரு அவரு. என்னங்க இது?
ஓகே.
இப்ப இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிங்க Gopinath, two hundred and thirty ஃபோர்ல மேக்சிமம் ஒன் செவன்டி பிஜே இது டிஎம்கே கண்டெஸ்ட் பண்ணுங்க, மீதி இருக்கிறது அறுபத்தி நாலுங்க.
ஸோ ம். ம்.
அந்த அறுபத்தி நாலுல பதினஞ்சு பார்ட்டிக்கு எப்படிங்க கொடுப்பீங்க? ஒவ்வொருத்தருக்கு நாலு. அப்ப காங்கிரஸுக்கு வந்து இருபத்தஞ்சுல இருந்து பத்து தான் கொடுப்பீங்களா? கம்யூனிஸ்டுக்கு ஆறு கொடுத்தாங்க முன்ன, நாலு ஜெயிச்சாங்க. இப்போ இந்த இந்த வாட்டி ரெண்டு தான் கொடுப்பீங்களா? அவங்க வெளில போட்டாங்கன்னா ஆக மொத்தம் பிப்ரவரி மாதம் தேர்தல் அறிவிப்பதற்கு முன்னதாக பல திமுக கட்சிகள் கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகத்துடன் கைகோக்க வேண்டிய நிலைமை வரும், காங்கிரஸ் உள்பட. நீங்க எல்டர் பிரதர் எங்கர் பிரதர் எல்லாம் விட்டுருங்க, படே பாய் சோட்டே பாய் சார் கத்தம் कर देंगे சாரா.
இந்த நகர்வுகள் நடக்குதான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். அந்த பிப்ரவரி மந்த்லயும் நம்ம பேசலாம். தற்போது வரைக்கும் நிகழ்ந்த சில முக்கியமான அரசியல் நிகழ்வுகள் குறித்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் டெல்லி தகவல்களையும் முன் வச்சதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
Thank you.